فهم يوقنون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهم إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون.
Hi, Monday அந்த மார்னிங்கே எனக்கு வந்து அந்த டே ஃபுல்லாக ஒரு ஃப்ரெஷ்ஷப்பாக இருக்கிறதுக்கு எழுந்த உடனே ஏர்லி மார்னிங் நான் ப்ரே பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஓதிட்டுருப்பேன்.
سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. الذين آمنوا أعوذ بالغيب فبشر
ஸோ அது எனக்கு ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கும், ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஸோ அந்த நாள் பூராவுமே எனக்கு ஸ்டார்டிங் ரொம்ப ஒரு நல்ல ஒரு பிகினிங்காக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். ஸோ மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த ஆட்டாமா சப்பாத்தி, அதுவும் அந்த லேயர் ஆட்டாமா சப்பாத்தி தான் செய்யணும் அப்படின்னு. அதேமாதிரி நான் potato சப்பாத்தி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் செஞ்சுருந்தேன். ஸோ மாவை பிணைஞ்சிட்டு இதுக்கு நான் ஆட்டா மாவு தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். ஸோ எப்போயாவது தான் இந்த மைதா மா, கோதுமை மா இந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன். ஆட்டா மாவை வந்துட்டு முதல்ல நம்ம வழமையாக பிசைகிற மாதிரி இந்த உப்பு அப்புறம் ஈஸ்ட்டும் போட்டுட்டு நான் கூடவே இந்த ஆயிலும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதை வந்து லேயர் மாதிரி ஷேப்பில் நான் அதை கொஞ்சம் பிசையும் போதே நம்ம அந்த லேயருக்கு வார மாதிரி ஷேப்லேயே பிசைஞ்சிட்டோம்னு சொன்னால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ பிணைஞ்சி மாவை வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்துட்டு இந்த potato நல்லா வச்சுட்டு அதையுமே சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம சப்பாத்தி மாதிரி பண்ணி எடுக்கலாம். ஸோ இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, சும்மாவே இதை அவங்க பசங்க சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் மன்ஹா குட்டிக்கு இந்த மாதிரி சப்பாத்தி ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் அதுக்காக தான் இந்த மாதிரி அவங்களுக்கு குயிக்காகவே அதை ரெடி பண்ணிடலாம். ஸோ நான் ஃபஸ்ட் டேங்கிறதுனால அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக அவங்க ஸ்கூலில் பிரேக்ஃபாஸ்ட் அலௌட் இல்லை. ஸோ அங்கே வந்துட்டு எப்போவுமே அவங்களுக்குரிய பிரேக்ஃபாஸ்ட் அவங்களே கொடுப்பாங்க. நான் வந்துட்டு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தான் ஃபஸ்ட் டேங்கிறதுனால இதை கொடுத்து விட்டேன். ஸோ அவங்களும் அதை என்ஜாய் பண்ணி சாப்பிட்டதா சொன்னாங்க. மார்னிங் அந்த பரபரன்னு இருக்கிற அந்த வேலைக்குள்ளேயுமே நமக்கான டைமை நாம தான் எடுத்துக்கணும். நான் எப்போவுமே எனக்கான டைமை அந்த டீ குடிக்கிற டைமை வந்துட்டு எப்போவுமே நான் இந்த டெராஸில் வெல்கனியில் நின்றுட்டு இந்த மாதிரி ஒரு ஏர்லி மார்னிங் அந்த சீனரியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பறவைகளோட சத்தம் அது எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அது எல்லாத்தையுமே நான் ரசிச்சுக்கிட்டே அந்த டீயை குடிச்சிருவேன். ஸோ அதுவும் கூட ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் தான். ஸோ நம்ம வந்துட்டு இந்த யோகா, எக்ஸசைஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரி நம்ம இந்த மாதிரி நமக்கான டைம் எடுத்துக்கிறதுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஸோ நான் எப்போவுமே எந்த ரூட்டீனை இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா எனக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, அந்த நாள் பூராவுமே ரொம்ப ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஃபீல் பண்ணலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட் செய்கிற கேப்லேயே நான் மன்ஹாவையும் ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மன்ஹாவை ரெடி பண்ணுறங்கிறதும் எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி இருக்கும் ஒவ்வொரு நாளுமே. ஸோ அவங்களையுமே நான் அதை எழுப்பி அவங்களோட ட்ரெஸ் அது இது எல்லாமே செட் பண்ணி போட்டு, எனக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு டே வந்துட்டு இந்த டை கட்டுறங்கிறது ஒரு பெரிய ஒரு சேலஞ்சாக போயிட்டு எனக்கு கண்டிப்பாக டை கட்ட தெரியாது. ஸோ நான் யூடியூப்பில் பார்த்து கற்றுக்கும் வரைக்கும் நான் வந்துட்டு எங்களோட சிஸ்டர்கிட்ட தான் கொடுத்து அவங்கள டை கட்ட வச்சேன். ஸோ ஃபஸ்ட் டேங்கிறதுனால எனக்குமே வந்துட்டு சரியாக அந்த கரெக்டாக டை ப்ராசஸ் வரல. ஸோ அவங்கக்கிட்டே கொடுத்து அந்த டையையும் கட்ட வச்சு அவங்கள வந்துட்டு ஸ்கூலுக்கும் கூட்டிகிட்டு போயிட்டேன். ஸோ அந்த ஃபஸ்ட்டு டே அவங்க அந்த காலடி எடுத்து வச்சு போகிற அந்த தருணம் உண்மையிலே எனக்கு வந்து நம்மட அந்த பள்ளி காலம், அந்த ஒரு சைல்டுஹுட் மெமரி, நாம் ஸ்கூல் போன அந்த அது உண்மையிலே ஃபஸ்ட்டு டேங்கிறதெல்லாம் எனக்கு சத்தியமாக ஞாபகமே இல்லை, யாருக்குமே அது இருக்காது. ஸோ ஆனால் அந்த ஒரு பிகினிங் வந்துட்டு இப்போ அவங்களோட ஃப்யூச்சருக்குரிய ஒரு ஸ்டார்டிங் இதுதான். அவங்க வந்து காலடி எடுத்து வைக்கிற இந்த தருணம்ங்கும்போது அந்த மொமெண்ட்டே வந்து எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது அண்ட் ஹார்ட் ஃபெல்டாகவும் இருந்தது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த மாதிரி உங்களோட குழந்தைங்கள உங்கள் பசங்களை ஃபஸ்ட்டு டே ஸ்கூல் கொண்டு போய் விடும்போது இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் நினைக்கிறது எல்லாமே ஒரே ஒரு விஷயந்தான். என்னென்னா, இப்போ ஸ்கூலில் வந்துட்டு அவங்க வந்து ஒரு எஜுகேஷன் தாண்டி நிறைய அவங்க லைஃப்பை கற்றுக்கணும். லைஃப்பையுமே அவங்க நிறைய விஷயங்களை கற்றுக்கணும். ஃபன் செக்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை நிறைய லெசனிங்காக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை அவங்க வந்துட்டு கற்றுக்கணும். வாழ்க்கையில் வந்து நம்ம தடுக்கி விழுந்தா தான் நிறைய விஷயங்களை நாங்களும் கற்றுக்குறோங்கிறத அவங்களும் அதை உணரணும். அது ஸ்கூல் லைஃப்லேருந்தே அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம பிளெஸ்ஸிங்ஸோடு அவங்களோட அந்த ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நான் அந்த மொமெண்ட் நான் ஃபீல் பண்ணினேன். ஸோ ஃபஸ்ட் டேங்கிறதுனால மன்னாக்குட்டியும் ஸ்கூலில் விட்டுட்டு வந்து நானுமே ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு ரெடியாகி போயிட்டேன். இதுதான் என்னுடைய மண்டே ரூட்டீன்ஸே ஒரு மாதிரி பிகினிங்கே ரொம்ப எக்ஸைட்டடாகவும் இருந்துச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.